ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பு குழம்புனாலே வளவளப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு யாருமே செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறனால வந்து சாப்பிட்றதுக்கும் பிடிக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வளவளப்பு தன்மை இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பை ட்ரையாக வறுத்துக்குங்க. ஒரு சில பருப்பு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க, டேஸ்ட்டு ஃபுல்லாகவே கொலாப்ஸ் ஆயிரும். இப்போது இதை எடுத்துகிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ரெண்டு பச்சை மிளகா, நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு உங்கள்கிட்ட விளக்கெண்ணெய் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. பருப்பு குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும் அது. சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது விசில் அடங்கினதுக்கப்புறமா எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு சீரகம் சேர்த்துக்குங்க. மறுபடியும் தாளிப்பில் சீரகம் சேர்க்கிறது ரொம்பவே பருப்பு குழம்புக்கு வாசத்தை கொடுக்கும். இந்த கடுகும் சீரகமும் பொரிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு நீங்கள் பெரிய வெங்காயம் தாராளமாக சேர்க்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்குங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு கூட கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வெயில் காலம் அப்படிங்கிறனால நான் வந்து காரம்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுட்ருக்கேன். இல்லை நீங்கள் காரம் தாராளமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இந்த தாளிப்பு கூடவே ரெண்டு வரமிளகா கூட போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு எந்த வகையான புளிப்பும் நம்ம சேர்க்கறதில்ல அப்படிங்கிறனால நல்ல பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்துக்கிறேன். அதை கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போது ரெண்டு தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கி வரணும். அதுக்கு வேணும்னா நீங்கள் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் சேர்த்து சேர்க்கும்போது அதோட புளிப்பு சுவைக்கு பருப்பு சாம்பார் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி ரொம்ப கம்மியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா பருப்பு சாம்பார் வந்து மண் மாதிரி ரொம்ப வளவளன்னு ஒரு மாதிரி டேஸ்ட்டே வித்தியாசமாக போயிடும். ஸோ தக்காளி வந்துட்டு ரெண்டுக்கு பதிலாக நீங்கள் மூணு கூட சேர்த்துக்கலாம். குழம்பு ரொம்ப வாசமாக சூப்பராக இருக்கும். இது நல்லா வதக்கினதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. உங்கள்கிட்ட சாம்பார் தூள் இருந்தால் கூட அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கிங்க. எண்ணெயில் லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை டம்ளர் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த பச்சை வாசம் ஃபுல்லாக இதுலேயே போயிடணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்குங்க. நம்ம பருப்பு சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பருப்பு சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் வளவளப்பாக டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால வந்துட்டு இந்த தக்காளியோடவே சேர்த்துட்டு மிளகாத்தூள் வந்தால் அந்த வாசம் ஃபுல்லாக போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. நல்லா கொதித்து நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறமா பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நேரத்துலேயே லைட்டாக நுரைச்சி வரும்போதே பார்த்திங்க அப்படின்னா தேவையான உப்பும் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் இது மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு பருப்பையும் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வள வள வளன்னு பருப்பு ரொம்ப வெந்து ரொம்ப ஒரு மாதிரி டேஸ்ட்டு வித்தியாசமாயிரும். அதனால வந்துட்டு ஃபஸ்ட்டு தக்காளியோடு அதை ஃபுல்லாக கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் பருப்பு சேர்த்துக்குங்க, உங்களுக்கு ரொம்பவே சரியாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான பருப்பு சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.